Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். நாம் தமிழர் கட்சியுடைய கரும்பு விவசாய சின்னம் பறிக்கப்பட்டிருக்குங்க. இதற்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிற அந்த அரசியல் என்ன? குறிப்பாக ஒரு 3 நெருக்கடிகள் இருக்கு. இந்த நெருக்கடிகள்ல இருந்து மீள்வதற்காக சில திட்டங்களையும் வகுத்து கொடுத்திருக்கிறார் seeman. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய இலக்குகள், அவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள், முக்கியமாக சீக்ரெட் திட்டங்கள் என்ன நிறைய இருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா 1200 டிராக்டர்களுடன் மீண்டும் தொடங்கப்பட்டிருக்கிற டெல்லி சலோ விவசாயிகளுடைய போராட்டம். பாஜக அரசாங்கம் என்ன சொன்னாங்க, எதற்காக மறுபடியும் இந்த போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க? அடுத்து இங்க வாங்க ஆர்பி உதயகுமார், உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய தேர்வு இது, பாஸ் பண்ணிட்டு வாங்க பார்ப்போம் அப்படின்னு எடப்பாடி ஒரு அசைன்மெண்ட்டும் கொடுத்திருக்காருங்க. அப்படி என்னங்க எக்ஸாம்? நிறைய பரபரப்பான தகவல்கள் இருக்கு. இதனுடைய முழுமையான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே ப இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். கரும்பு விவசாயி சின்னம் பறிப்பு, டார்கெட் நாம் தமிழர், பாஜக வீசும் 3 கணைகள், விவசாயத்தை அரசு வேலையாக நாங்கள் மாற்றுவோம் அப்படின்னு மேடை தோறும் முஷ்டிய மடக்கியபடி முழங்கினார் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான்க. அவங்களுக்கு கரும்பு விவசாய சின்னம் கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல கிடைக்க, பரவாயில்ல நம்முடைய கொள்கைக்கு சாதகமான ஒரு சின்னமா இருக்கு அப்படின்னு பட்டி தொட்டி எங்கும் இந்த சின்னத்தை பரப்ப தொடங்கினாங்க. இந்த சின்னம் அடுத்த தேர்தலில் நிச்சயமாக வெற்றி வாகை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் 2024 வரப்போற இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் எதிர்கொண்டார்கள். ஆனா பாரதிய பிரஜா ஐக்கியதா அப்படிங்கிற கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு கட்சிக்கு இதே கரும்பு விவசாய சின்னத்தை ஒதுக்கி இருக்கு இந்திய தேர்தல் ஆணையம். நாங்க தமிழ்நாடு உள்ளிட்ட 11 மாநிலங்களை இதே சின்னத்தை வைத்து போட்டியிட போகிறோம் அப்படின்னு அந்த கட்சி வட்டாரங்கள்ல இருந்து தகவல்கள் வருதுங்க. இதை பார்த்துட்டு தான் ஏங்க 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு கட்சிக்கு, அதுவும் லெட்டர் பேடு கட்சிக்கு வந்துட்டு எங்களுடைய கரும்பு விவசாய சின்னத்தை ஒதுக்குறதா, நாங்க 19ல இருந்து இந்த சின்னத்துல வந்துட்டு போட்டியிட்டு இருக்கோம், இதே சின்னத்தோடு 40 தொகுதிகள்லையும் களமாட நாங்க வந்துட்டு எல்லா வேலைகளையும் செஞ்சிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல எங்களுக்கு சின்னத்தை மறுத்துவிட்டு ஒற்றை இலக்கத்துல போட்டியிடுகின்ற கட்சிகளுக்கு எல்லாமே நீங்க வந்துட்டு இப்படி சின்னத்தை வந்து மாத்தி கொடுக்கிறது சரியா அப்படின்னு அதிர்ச்சி விலகாம கொஞ்சம் கோபத்தோடு தங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள். தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியுடைய சகாக்களை நோக்கி சம்மன், NIA ரைடுகள், இன்னொரு பக்கம் கட்சியுடைய சின்னத்தை வந்துட்டு இன்னொரு கட்சிக்கு வந்துட்டு மாற்றி கொடுப்பது, மூன்றாவதாக இப்படி ரைடு நடந்து கொண்டிருக்கும் பொழுதே தேச ஒற்றுமைக்கு எதிரான கட்சி அப்படின்னு எங்களை தாக்கி பேசுறாரு அமைச்சர் திரு எல் முருகன். அது மட்டும் இல்லாம விசாரணைக்கு அழைத்த NIA அதிகாரிகள் கட்சியுடைய நிர்வாகிகளையும் எக்கச்சக்கமாக அச்சுறுத்துறாங்க.
இன்னும் சொல்ல போனா 2024க்கு பிறகு நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சியே இருக்கக்கூடாது அப்படின்னா இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பாஜக தலைவர்லாம் தெரிவிச்சிட்டு இருக்காரு. ஸோ டோட்டலாகவே நாம் தமிழர் கட்சியை முடக்கணும் அப்படின்னு பாஜக இந்த 3 கணைகளை 3 அம்புகளை வந்துட்டு எங்களுக்கு எதிராக ஏவி இருக்காங்க. இது முழுக்க முழுக்க பாஜகவுடைய பழிவாங்கும் ஒரு நடவடிக்கை தான். இதை நாங்க சட்ட ரீதியாக நிச்சயமாக எதிர்கொள்வோம். குறிப்பாக கரும்பு விவசாயி சின்னத்தை பெறுவதற்காக நாங்கள் வந்துட்டு உச்ச நீதிமன்றம் வரை போகவும் தயாரா இருக்கோம். அது மட்டும் இல்லாம மக்கள் மன்றத்திலும் பிரச்சனைகளை எடுத்து வைப்போம். தேவைப்பட்டால் போராட்ட அரசியல் மூலமாக எங்களுடைய உரிமையை நாங்கள் பெறுவோம் அப்படின்னு மூச்சு விடாம தங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள். இது நமக்கான போர். 3 சிக்கல்களும் அதை உடைக்க seeman வகுத்திருக்கும் சீக்ரெட் திட்டங்களும். ஒரு பக்கம் கரும்பு விவசாய சின்னம் பறிப்பு, NIA ரெய்டுகள் அப்படின்னு பல்வேறு நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டாலும் பச்சையான அரசியலாக பார்க்கப்பட்டாலும் கூட இன்னொரு பக்கம் இதை வைத்து பாசிட்டிவ் கணக்கையும் போட்டபடி இருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர். நம்மளை ஒரு பக்கம் பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு திமுக தரப்பினர் தொடர்ந்து ஒரு பொய்யை பரப்பிட்டே இருந்தாங்க. உண்மையிலேயே திமுக தான் பாஜகவுடைய பி டீம் போல செயல்பட்டு இருந்தாங்க. பல்வேறு விடயங்களை சமீப காலத்திலேயே அது வெளிப்பட்டிருக்கு. அதே நேரத்துல பாஜகவை கொள்கை ரீதியாக எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாகவும் தேர்தல் அரசியல் களத்திலும் எதிர்காலத்துல பாஜகவுக்கு கடுமையான நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாகவும் நாம் தமிழர் கட்சி இருக்கு. அதை நம்முடைய எதிரி புரிஞ்சுக்கிட்டதால தான் இப்படியான இடர்பாடுகள், இப்படியான நெருக்கடிகள், சிக்கல்களை நமக்கு கொடுக்க தொடங்கியிருக்காங்க. அதனால பகைவருடைய நகர்வுகள் மூலமாகவே நாம் எந்த அளவுக்கு பலமாகவும் இருக்கோம், அவர்களுக்கு அச்சமூட்டி கொண்டும் இருக்கோம் அப்படிங்கிறது புரிகிறது. இது நம்மை நிரூபிக்கக்கூடிய ஒரு போர்க்களம். அதனால கடுமையாக உழைத்து நம்முடைய எதிரிகளுக்கு நம்முடைய பலத்தை நிரூபித்தே தீர வேண்டும் அப்படின்னு சபதம் எடுக்காத குறையாக நிறைய விஷயங்களையும் கோடிட்டு காட்டியிருக்காரு, வழிகாட்டி பேசியிருக்காரு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு seeman. அந்த வகையில 1 கோடி வாக்காளர்களுடைய ஆதரவு, 12 விழுக்காடு வாக்குகள், 10 தொகுதிகள் அப்படின்னு ஒரு அஜெண்டாவையும் வந்துட்டு கையில் எடுத்திருக்காங்க. இதை வருகின்ற தேர்தலில் நம்ம ரீச் பண்ணி ஆகணும் அப்படின்னு அந்த வேலைகளை தீவிரமாக்கியிருக்காங்க. ஒரு பக்கம் ஒவ்வொரு தொகுதிக்கான வேட்பாளர்களை அறிமுகம் செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் தங்களுக்கு சாதகமான தொகுதிகள் என்ன அப்படின்னு கடந்த தேர்தல்களில் பெற்ற வாக்குகள்ல இருந்து அந்த ஒரு பட்டியலையும் தயாரிச்சிருக்காங்க. ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா திருப்பெரும்புதூர், காஞ்சிபுரம், கோவை, திருச்சி, பெரம்பலூர், தஞ்சாவூர், சிவகங்கை, தென்காசி, திண்டுக்கல், விருதுநகர், அப்புறம் நாகப்பட்டினம், ராமநாதபுரம் இப்படியான தொகுதிகளில் இந்த 12 தொகுதிகளில் கடந்த தேர்தலில் மிக கணிசமான வாக்குகளை வந்துட்டு நாம் தமிழர் கட்சி பெற்று இருக்கு. இந்த தொகுதிகளில் நம்ம தீவிரமாக களமாடணும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சிக்கு நல்ல வரவேற்பு இருக்கு. ஸோ நம்ம 40 தொகுதிகளையும் களமாடினாலும் கூட நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த தொகுதிகளில் கூடுதலாக நம்ம செயல்படுறப்ப இந்த தேர்தலில் நிச்சயமாக தாக்கத்தை செலுத்த முடியும். முக்கியமா இது யார் பிரதமர் அப்படின்னு தேர்வு செய்யக்கூடிய தேர்தலாகவும் இருப்பதால பாஜக பல்வேறு நெருக்கடியும் கொடுத்து கொண்டிருக்கு. அதே நேரத்துல பாஜக அரசாங்கத்தால 10 ஆண்டுகளாக தமிழ்நாடு பெற்ற நன்மைகள்னு பெரிதாக இல்லை. இங்க ஆண்ட கட்சியும் சரி, இப்ப ஆண்டு கொண்டிருக்கிற திமுகவும் சரி, தமிழ்நாட்டு நலனுக்கான உரிமைகளை பெற்றுத்தரல அப்படிங்கிற அந்த வகையிலான பரப்புரையை தீவிரப்படுத்துங்க. இரண்டு ஆளும் கட்சிகளையும் ஒரே தராசில் வைத்து மக்கள்கிட்ட இரண்டு பேரையும் அம்பலப்படுத்துங்க. திண்ணை பரப்புரையிலிருந்து டிஜிட்டல் பரப்புரை வரை எல்லா தளங்களிலும் தீயாக வேலை பார்க்கணும் அப்படின்னு பல வழிகாட்டல்களும் தலைமையிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. இதுல இந்த அளவுக்கு வேகம் காட்டுவதற்கு பின்னாடி 3 சிக்கல்கள் இருக்குங்க. அதாவது மாநில அரசாங்கமான திமுக ஆட்சி, இன்னொரு பக்கம் பாஜகவுடைய ஆட்சி, மூன்றாவதாக புதிதாக களத்துக்கு வருகின்ற விஜயுடைய தமிழக வெற்றி கழகம். அவங்க வந்து 2026 வராங்க அப்படின்னாலும் கூட திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள் இவர்களுக்கு மாற்றாக ஒரு நம்பிக்கையை நாம் தமிழர் கட்சி நீண்ட காலமாக மக்கள்கிட்ட விதைச்சுக்கிட்டு இருக்கு. இந்த இரண்டு சித்தாந்தங்கள் பேசக்கூடிய கட்சிகளும் மக்களுக்கு பெரிதாக செய்யல அப்படிங்கிற ஒரு பார்வை மக்கள்கிட்ட இருக்கு. உண்மையிலேயே அவங்க எதுவும் செய்யல, மாற்றத்தை நம்ம தான் கொடுக்க போறோம் அப்படின்னு அந்த மக்களை நமக்கான வாக்காளர்களாக மாற்றணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி பயணித்துக் கொண்டிருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா இளம் வாக்காளர்கள், நடுநிலையான வாக்காளர்களை அதிக அளவுல தன்வசப்படுத்தி கொண்டிருக்கு. இந்த நேரத்துல அந்த வாக்காளர்களை குறிவைத்து புதிதாக களத்துக்கு வராரு அதே விதமான தன்மையில் இருக்கக்கூடிய நடிகர் திரு விஜய். ஸோ 2026 நெருக்கடியாக மாறாம இருக்கணும் அப்படின்னா இந்த 2024 ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியே தீரணும் அப்படிங்கிற கட்டாயமும் தேவையும் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குங்க. ஸோ அதை ஒட்டியும் அவர்கள் தங்களுடைய உத்திகளை வகுத்து தீவிரமாகவும் இந்த தேர்தலில் களமாடலாம் அப்படின்னு தங்களுடைய பார்வையும் முன்வைக்கிறாங்க. கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். நம்ம ஜூனியர் விகடன் இதழில் இடம்பெறுகின்ற கழுகார் பதில்கள்ல ஒரு கேள்விங்க, நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் பறிக்கப்பட்டதற்கு காரணம் என்ன அப்படின்னு திரு மூர்த்தி பாலகிருஷ்ணன் அனுப்பானடி அப்படிங்கிற ஊர்ல இருந்து கேட்டிருக்காரு. அதற்கு நம்ம கழுகார் சொன்ன பதில் அரசியல். தங்களை சுற்றி நடந்து கொண்டிருக்கிற அந்த அரசியலை தங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக அம்பலப்படுத்தி தங்களுடைய இலக்கை அடைவார்களா நாம் தமிழர் கட்சியினர் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போங்க. எடப்பாடி வைக்கும் எக்ஸாம் டபுள் டியூட்டி பார்க்கும் RB Udhayakumar. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தொகுதி தேனி தொகுதியில மட்டும் வெற்றி பெற்றது. முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவருடைய வாரிசான திரு ரவீந்திரநாத் வெற்றி அடைஞ்சு எம்பி ஆனாருங்க. அப்புறம் அதிமுகவில இருந்து ஓபிஎஸ் வெளியேற்றியதை தொடர்ந்து ரவீந்திரநாத்தை அதிமுகவுடைய எம்பியாக கருதக்கூடாது அப்படின்னு மக்களவையில மனுலாம் கொடுத்தாங்க அதிமுக. ஆனாலும் அவர் இன்னைக்கு வரைக்கும் அதிமுகவுடைய எம்பியாகவே தொடர்ந்துகிட்டு இருக்காரு. அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இப்ப அடுத்த நாடாளுமன்ற தேர்தலே வந்துருச்சு. பழனிசாமியை வீழ்த்தியே தீரணும் அப்படின்னு ஒரு பக்கம் ஓபிஎஸும் இன்னொரு பக்கம் அமமுகவுடைய திரு டிடிவி தினகரனும் சபதம் போட்டுக்கிட்டு அந்த வேலைகளையும் தொடங்கியிருக்காங்க. புது கூட்டணி அப்படின்னு சில விஷயங்களை அவங்க தீவிரப்படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, பன்னீர்செல்வம் டீமும் சரி, டிடிவி டீமும் சரி, அவங்க போட்டியிடுகின்ற இடங்கள்ல டெபாசிட் இழக்கணும். அதுக்கு எவ்வளோ வைட்டமின் பாவை வாரி இறைச்சாலும் சரி, அவங்க டெபாசிட் பெறக்கூடாது. அந்த வேலைகளை செய்யுங்க. அந்த வேலைகளை சக்சஸா செஞ்சு கொடுக்கறவங்களுக்கு தேர்தலுக்கு பிறகு அவங்களுக்கு பரிசு மழையே கொட்டும் அப்படின்னு தன்னுடைய சகாக்களுக்கும் உத்தரவு போட்டிருக்காரு எடப்பாடி. முக்கியமா இந்த ஒட்டுமொத்தமான ஆபரேஷனையும் வழி நடத்தக்கூடிய வேலைகளை, கண்காணிக்கக்கூடிய வேலைகளை சமீபத்துல சட்டமன்றத்துல எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கையை பெற்றாரே முன்னாள் அமைச்சரான திரு RB Udhayakumar அவர்கிட்ட தாங்க ஒப்படைச்சிருக்காரு எடப்பாடி. புது பொறுப்பு கிடைச்ச உடனே வந்திருக்கக்கூடிய முதல் வேலை அப்படிங்கிறதால சார்ஜ் எடுத்துக்கிட்டு டபுள் டியூட்டி ஓவர் டைம் பார்த்துட்டு இருக்காருங்க RB Udhayakumar அப்படின்னு நம்முடைய டிஜிட்டல் பிளஸ் கழுகார்கிட்ட இந்த தகவல்களை கொட்டுறாங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். மீண்டும் வெடித்த டெல்லி சலோ போராட்டம், மோடிக்கு பெரும் குடைச்சலாக மாறும் விவசாயிகள் போராட்டம். வருகின்ற 2022ஆம் ஆண்டுக்குள்ளார இந்திய உழவர்களுடைய வருமானத்தை 2 மடங்காக நாங்கள் உயர்த்தி காட்டுவோம், பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்னு கடந்த 2018ஆம் ஆண்டுல ஒருத்தர் சபதம் போட்டாருங்க. ஆண்டுகள் போனதுதான் மிச்சம். இன்றைக்கும் இந்திய உழவர்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா குறைந்தபட்ச ஆதரவு விலை கொடுங்க, அதை சட்டமாக்குங்க அப்படின்னு போராடி கொண்டிருக்காங்க. அன்றைக்கு சபதம் போட்டவர் வேற யாரும் இல்லை, இன்றைக்கும் பிரதமராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி. கடந்த 2020ஆம் ஆண்டுல விவசாயிகளுக்கு எதிராக மசோதா நிறைவேற்றப்பட்டது. அதற்கு எதிராக விவசாயிகள் காத்திரமான போராட்டங்களை முன் வச்சாங்க. அவர்களுடைய தொடர் போராட்டத்தின் விளைவாக அட்லாஸ்ட் பாஜக அரசாங்கம் இறங்கி வந்தாங்க, அதை வாபஸ் பெற்றாங்க. ஆனாலும் அந்த நேரத்திலேயே பல்வேறு கோரிக்கைகளையும் முன் வச்சாங்க. அதுல முக்கியமாக பார்த்தோம்னா குறைந்தபட்ச ஆதரவு விலை, கடன் தள்ளுபடி, ஓய்வூதியம், அப்புறம் போராட்ட காலத்துல கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்துட்டு இறந்தாங்க, கொல்லப்பட்டாங்க. ஸோ அவர்களுக்கு மணி மண்டபம், உயிரிழந்த உழவர்களுடைய குடும்பத்தினருக்கு இழப்பீடு, அப்புறம் மின்சார சட்ட திருத்த மசோதா ரத்து உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளையும் முன் வச்சாங்க. அந்த கோரிக்கைகள் எல்லாவற்றையும் விரைவில் நாங்கள் வந்து நிறைவேற்றி தரோம் அப்படின்னு வாக்குறுதியும் சென்ட்ரல் கவர்மெண்டால கொடுக்கப்பட்டது. ஆனா அந்த வாக்குறுதி நிறைவேற்றல. இதை ஒட்டி தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக மறுபடியும் டெல்லி சலோ, நாங்கள் வந்துட்டு டெல்லியை நோக்கி பயணிப்போம் அப்படின்னு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. 200க்கும் மேற்பட்ட விவசாய அமைப்புகள், பஞ்சாப், ஹரியானா, அப்புறம் உத்தரப்பிரதேசம், அப்படி வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய பெரும்பாலான விவசாய பெருங்குடி மக்கள் வந்துட்டு தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. இதை ஒடுக்கணும், தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தடியடி, கண்ணீர் புகை குண்டு வீச்சுகள், அதுக்கப்புறம் இரும்பு முள் கம்பிகள் அப்படியே ஆணி மாதிரி கீழே வந்துட்டு அந்த டிராக்டர்கள் கடந்து போயிடக்கூடாது அப்படின்னு வந்துட்டு பதிச்சு வச்சிருந்தாங்க. அதாவது நம்ம வயிறார சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக உழவர்கள் நாத்து நட்டு வச்சிருப்பாங்க. அதுல வந்துட்டு பெரும்பாலான மாநிலங்கள்ல செருப்பு காலணி கூட போட மாட்டாங்க. இதை சாமியா நாம மதிக்கிறோம், சாப்பிட்ற பொருளை விளைவிக்கிறோம், அதனால் நம்ம வந்துட்டு அதை மதிக்கணும் அப்படின்னு புனிதமா பார்த்திருக்கக்கூடிய விவசாயிகள் அவர்களுடைய பாதம் அந்த சேற்றுல பற்றதால தான், வயல் வெளிகள்ல இறங்கியதால தான் நம்மளுடைய வயிறு இங்க வளர்ந்துருக்கு. அப்படிப்பட்ட பாதங்களை நோகடிக்கிற மாதிரி இரும்பு முள் கம்பிகளை வந்துட்டு பதியலாமா?
அப்படின்னு கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சாங்க எதிர்கட்சிகள், விவசாய அமைப்புகள். ஆனா அவை எல்லாவற்றையுமே பாஜக அரசாங்கம் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை, தொடர்ந்து ஒடுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைகள் நடந்தது, கொஞ்சம் அப்படியே அந்த போராட்டம் நின்று இருந்தது. இந்த நிலையில தான் இன்றைக்கு பிப்ரவரி 21ஆம் தேதி மீண்டும் தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க விவசாய பெருங்குடி மக்கள். டெல்லியை நோக்கி பயணத்தை காலையிலேயே தொடங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 1200க்கும் மேற்பட்ட டிராக்டர்களோடு தங்களுடைய பயணத்தை தொடர்ந்தாங்க. வழக்கம் போலவே விவசாயிகளை தடுப்பதற்காக இன்று முழுக்கவே வந்துட்டு எல்லை புறங்கள்ல வந்துட்டு கண்ணீர் புகை குண்டு வீச்சுகளை வந்துட்டு அரசாங்கம் வந்துட்டு வீசினாங்க. பல வகைகள்லையும் விவசாயிகள் முன்னேறி போயிடக்கூடாது அப்படின்னு தடுத்தாங்க. எக்ஸ் வலைப்பக்கம் உள்ளிட்ட சமூக வலைதளங்கள்ல அந்த காணொலிகள்லாம் பாக்குறப்ப அப்படியே நெஞ்சு பதறுதுங்க. இதுல கடந்த பிப்ரவரி 18ஆம் தேதி 4ஆம் கட்ட பேச்சுவார்த்தை மத்திய அரசாங்கத்துக்கும் விவசாயிகளுக்கும் வந்துட்டு இடையே வந்துட்டு நடந்தது. அதுல பார்த்தோம்னா பருத்தி, சோளம், துவரை, உளுந்து, மசூர் பருப்பு ஆகியவற்றை 5 ஆண்டுகளுக்கு கொள்முதல் செய்ய நாங்க வந்துட்டு உறுதி கொடுக்கிறோம் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் தரப்புல வந்துட்டு தெரியப்படுத்தப்பட்டதுங்க. ஆனாலும் இது ஒரு கண் துடைப்பு போலதான், முழுமையாக உரிமைகளை பெற்று தந்து விடாது அப்படின்னு விவசாய சங்கங்கள்லாம் வந்துட்டு யோசித்து இதை வந்துட்டு மறுத்து விட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு மத்திய அரசாங்கம் சட்டம் இயற்றினால் இதற்கெல்லாம் முடிவு கிடைக்கும் அப்படின்னு விவசாயிகள் சங்க தலைவரான திரு சர்வான் சிங் பந்தேர் அவர் வந்துட்டு தெரியப்படுத்தியிருக்காருங்க. சோ போராட்டங்கள் தொடர்ந்த வண்ணம் இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பெரிதாக அவர்கள் செவி கொடுத்து கேட்கவில்லை, அவங்க வந்து பொறுமையாகவே இருக்காங்க. சரி, ஏன் இந்த மாதிரி வந்துட்டு விவசாயிகளுடைய கோரிக்கையை முழுமையாக அவங்க நிறைவேற்றல அப்படின்னு விசாரிச்சு பார்த்தோம்னா பழைய ஒப்பந்தங்கள் சிலவற்றை எடுத்து காட்டுறாங்க சமூக ஆர்வலர்கள். என்னன்னா, இந்திய உழவர்களுக்கு ஒட்டுமொத்த உற்பத்தி மதிப்புல 10 விழுக்காடு வரை மட்டுமே மானியம் கொடுக்கணும், அதையும் படிப்படியாக குறைக்க வேண்டும் அப்படின்னு உலக வர்த்தக மையத்துடைய ஒப்பந்தத்துல நம்முடைய இந்தியா கையெழுத்து போட்டிருக்கு. சென்ட்ரல் நிதி அமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்துட்டு கையெழுத்து போட்டிருக்காங்க. இவங்க சொல்லக்கூடிய மானியங்கள் எல்லாமே உரம் உள்ளிட்ட வேளாண்மைக்கு தேவையான பொருட்களை தயாரிக்கக்கூடிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு தான் அதெல்லாம் போகுதுங்க. இந்திய உழவர்களுக்கு அந்த மானியங்கள் முழுமையாக சென்று சேர்வதில்லை. சோ இதுவும் பின்னணியில ஒரு முக்கிய காரணமாக இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க போராட்ட களத்துல இருக்கின்ற இந்திய விவசாயிகளுடைய சங்கங்கள். இப்படி சில கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சாதகமாக இருந்துகிட்டு தான் போராடுகின்ற உழவர்களை பார்த்து வெளிநாட்டு சதியால தான் இந்திய விவசாயிகள் போராடுறாங்க அப்படின்னு இந்த பிரச்சனையை புரிஞ்சிக்காம இல்ல புரிஞ்சும் வேணும்னே திசை திருப்புகிறது பாஜக அரசாங்கம் அப்படின்னு கண்டனங்களை தொடர்ந்து ஏவிக்கொண்டே இருக்காங்க போராட்ட களத்துல இருக்கக்கூடிய இந்திய விவசாயிகளும் பல்வேறு எதிர்கட்சிகளும். போராட்டங்கள் தீவிரம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. கண்ணீர் புகை குண்டுகளை கடந்து விவசாயிகளுடைய கால்கள் முன்னோக்கி பயணிக்கிறது. தங்களுடைய உரிமையை வென்றே தீரணும் அப்படின்னு தீவிரமாக அவங்க பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்தியாவுடைய முதுகெலும்பு விவசாயம் அப்படின்னு அண்ணல் காந்தியடிகள் சொல்லியிருக்காரு, விவசாயிகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பலருமே அதை ஏற்றுக்கொண்ட ஒன்றுதான். அவங்களுடைய முதுகெலும்பை வளையாம பார்த்து கொள்வதும் எந்நேரமும் கம்பீரமாக நிமிர்ந்து நிற்கக்கூடிய வகையில அவர்களை பாதுகாப்பதும் ஒரு அரசாங்கத்துடைய கடமையா இருக்கணுங்க. ஏன்னா நாடுங்கிறது 4-5 கார்ப்பரேட் நிறுவனங்களோ இல்லை 30-40 பணக்காரர்களோ கோடீஸ்வரர்களோ கிடையாதுங்க. 140 கோடி மக்களும் சேர்ந்ததுதான் நாடுங்கிறது. 140 கோடி மக்களும் வளர்ந்தால்தான் அது உண்மையான வளர்ச்சி. ஒரு சிலர் மட்டும் வளர்ந்தா அது வளர்ச்சி இல்லைங்க, அது பெரும் வீக்கம். நம்முடைய விகடனுடைய டிஜிட்டல் பிளஸ் தலையங்கம் இப்படிதான் குறிப்பிட்டு சுட்டி காட்டியிருக்கு, குட்டி இருக்கு. புரிந்து கொள்வார்கள் என்று நம்புவோமாக. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கு பிப்ரவரி 21ஆம் தேதி மிக முக்கியமான தினம்ங்க, உலக தாய்மொழி தினம். ஒவ்வொருத்தருமே தங்களுடைய தாய்மொழியில இருக்கக்கூடிய அந்த சிறப்புகளை புரிந்து கொண்டு அந்த மொழியை வளர்ச்சி சார்ந்து கொண்டு போக பாடுபடணுங்க. இந்த இடத்துல பாவேந்தர் பாரதிதாசன் ஐயா சொன்ன ஒரு கவிதை தாங்க நினைவுக்கு வருது. தமிழாய்ந்த தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆக வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டு பேசியிருக்காரு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays, South India's No.1 travel brand.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.